இப்போ கேரளா ஃபைல்ஸ், ஏதேதோ படங்கள் வன்மத்தை கற்கிறதா, காஷ்மீர் ஃபைல்ஸ், இந்த மாதிரிலாம் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மத துவேஷத்தை கிளப்புற மாதிரி இருக்கையில்
ஏன்னா இஸ்லாமிய மக்களுக்கு வந்து இந்தியாவே ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக தான் இன்னைக்கு இருக்குது.
எஸ்பியை பார்ப்பதற்கு போய் வெளியில் நின்று கொண்டிருந்தோம். சார் ஒதுங்கி நில்லுங்க என்று அந்த காவலர் சொன்னார். ஏன் இங்கே நின்னா என்ன? இல்லை சார், இந்த ஊரில் முஸ்லீம் ப்ராப்ளம் இருக்கு. அவங்க சொன்ன பதில் இதுதான்.
இந்த டார்கெட்ல இத்தனை பேரை வந்து பிடிக்கணும் இந்த மாசத்துல அப்படின்னு அவங்களுக்கு டார்கெட் கொடுக்கும்போது உண்மையாகவே திருந்தணும்னு நினைக்கக்கூடியவனை கூட குற்றவாளியாக மாற்றுறது அப்படிங்கிறத நாங்கள் அந்த சிறைவாசம் இருக்கும் பொழுது நாங்கள் அதை வந்து உணர முடிஞ்சது.
கையில் விலங்கோடு தப்பிச் செல்லுதல், விலங்கு இல்லாமல் தப்பிச் செல்லுதல், ரெண்டு அனுபவமும் எனக்கு உண்டு.
குறிப்பாக இன்னைக்கு இந்தியாவில் தமிழகத்தில் சீரழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மத பிரச்சனையாலையும் ஜாதி பிரச்சனையாலையும் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் உருவாக்கப்படுறது.
உச்சி முகர்ந்து அவரை கொண்டாடுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதில் மற்ற படங்களில் ஒரு மன்சூர் அலிகானா நான் சொல்கிறத விட ஒரு இஸ்லாமிய சமூகத்தை, அந்த மக்களை எந்த அளவுக்கு இங்கே சினிமாவில் தவறாக காட்டப்பட்டுக்கிட்டோம். உண்மையாகவே சிறை கைதிகளாக அவங்க வந்திருக்கிறவங்க பேசுவாங்க. 26 வருஷம் 30 வருஷம் ஜெயிலில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இது ரொம்ப ரொம்ப இவரை பாராட்டத்தக்க வகையில் ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு. சந்தோஷமாக இருந்தது. நான் இது எல்லாம் சொன்னது நான் வெளியிலேயே அந்த ரிவ்யூ கேட்டு தான் நானே உள்ளே வந்தேன். புதுசாக நான் எதுவும் சொல்ல வரேன்னா, திரைப்படத்துறையில் நான் ஒரு நடிகனாக இருக்கிறேன். ஆனால் மற்ற நம்ம இந்த முஸ்லீம் மார்க்கம் இந்த இது சினிமா பார்க்க அனுமதிக்கிறது இல்லை. இசையை கேட்டால் ஈயத்தை காய்ச்சி அந்த மாதிரி ஊற்றணும், இந்த மாதிரி பழைய சில கட்டமைப்புக்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த வளர்ந்த நாட்டில் இந்த யூடியூப் பார்க்குறோம், அது பார்க்காம எந்த ஒரு குடும்பமும் இருக்கிறது இல்லை. இப்போ மலேசியா பார்த்தீங்கன்னா மாலிக் பாய் தான் அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை விஜய்க்காக பண்ணியிருந்தார். இப்போ கேரளா ஃபைல்ஸ், அப்புறம் இந்த ஏதேதோ படங்கள் வன்மத்தை கற்கிறதா, காஷ்மீர் ஃபைல்ஸ், இந்த மாதிரிலாம் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மத துவேஷத்தை கிளப்புற மாதிரி இருக்கையில் இவர் ஒரு மத ஒற்றுமையையும் இதில் உள்ள ஒரு எவ்வளவு ஒரு காவலராக அந்த கதாநாயகன் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கு. பிரபுவோட மகன் அற்புதமாக விக்ரம் பிரபு ரொம்ப அசத்தலாக பண்ணியிருக்கு. அந்த கதாநாயகி ரொம்ப நல்லா பண்ண வச்சுருக்காங்க. இல்லை காவலர் கதாபாத்திரங்கள், நீதிபதியாக நடித்த தேனப்பன் ரொம்ப அவர் இல்லைன்னு ஒன்று அப்படியே பக்குங்குது எல்லாத்துக்கும். இது இயற்கையாக நடக்கிறது.
ரொம்ப கேவலமான படங்களெல்லாம் படங்கள்னு உச்சத்தை தொட்டுக்கிட்டு வெற்றியை கொண்டாடிட்டு போவாங்க. அதெல்லாம் ஐயா தோழர் தியாகு வந்திருக்காங்க, அவர்கள் தான் பேசணும். நான் உண்மையிலேயே பேசுறதுக்கு எந்த தகுதி படைத்தவன் அல்ல. ஒரு சினிமா ரசிகனா இதை ரொம்ப ரொம்ப ரசிக்கிறேன். உச்சி முகர்ந்து அவரை கொண்டாடுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி அடைவார். வாங்க சுரேஷ் காமாட்சி தொடர்ந்து மாநாடு அடுத்து ஒரு அற்புதமான படைப்பு ஒரு படிச்சிருக்காங்க. ரெண்டுமே பாருங்க, அம்மா பேரை பின்னாடி வச்சிருக்காங்க. இவர் சுரேஷ் காமாட்சி, இவர் சுரேஷ் ராஜலட்சுமி, ராஜகுமாரி. ஆக அற்புதம்.
சிறை என்று சொல்லும்போது என்னுடைய நீண்ட சிறை அனுபவத்தில் பார்த்திருக்கிற பல கதை மாந்தர்கள், பார்த்திருக்கிற சூழல்கள், கையில் விலங்கோடு தப்பிச் செல்லுதல், விலங்கில்லாமல் தப்பிச் செல்லுதல், ரெண்டு அனுபவமும் எனக்கு உண்டு. அப்படி தப்பிச் செல்லுகும் போது எழுகிற மனநிலை. என்னுடைய மூன்றாவது சிறை தொடர் விலங்கிற்கும் மனிதர்கள் புத்தகம் அச்சாகி கொண்டிருக்கிற விலங்கு என்பதை பற்றி நிறைய சொல்ல முடியும். இந்திய அளவிலேயே இந்துத்துவம் ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கிறது. அது என்னவென்றால், சாமானிய இந்துக்களாக தங்களை நம்பிக்கொண்டிருக்கிற அந்த மக்களிடையே, பாமர மக்களிடையே ஒரு இஸ்லாமியர் பற்றிய அச்சமும் வெறுப்பும் அவர்களை அறியாமலே ஊடாடி இருக்கிற ஒரு சூழல். அமெரிக்காவில் 9/11 நடந்த நேரத்தில் கமல்ஹாசன் அங்கு போயிருந்தார். இந்த ஹாசன்கிற பெயரை வைத்தே அவர் ஐயரக்கூடிய ஒரு சூழல் அப்போது எழுந்தது. இங்கு வடநாட்டை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய அளவில் இந்த இஸ்லாமோபோபியா என்பது மக்களிடையிலேயே பரவி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் அந்த எண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு தீவிரமான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு எதிரான ஒரு மனநிலையை தோற்றுவிப்பதில் இந்த சிறை வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்கள் பயன்படுத்தி இருக்கிற பெயர்கள், அப்துல் ரவூஃபினுடைய பெயரை பயன்படுத்தி இருப்பார். காவலர்களிடையிலேயே இந்த நிலை எப்படி? கோவையில் ஒரு முறை நானும் கோவை ராமகிருஷ்ணனும் எஸ்பியை பார்ப்பதற்கு போய் வெளியில் நின்று கொண்டிருந்தோம். சார் ஒதுங்கி நில்லுங்க என்று அந்த காவலர் சொன்னார். ஏன் இங்கே நின்னா என்ன? இல்லை சார், இந்த ஊரில் முஸ்லீம் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க சொன்ன பதில் இதுதான், இந்த அதிகாரி சொன்ன பதில். கோயம்புத்தூர்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இதை பரப்புவதில் அவர்கள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதற்கு எதிராக ஒரு மனநிலையை, தமிழர்களுக்குள்ள மனநிலையை, சமய சார்பற்ற ஒரு மனநிலையை, நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற அந்த மனநிலையை உருவாக்குவதில் இந்த படம் ஒரு உணர்ச்சி பூர்வமான பங்கினை வகித்திருக்கிறது.
குறிப்பாக இன்னைக்கு இந்தியாவில் தமிழகத்தில் சீரழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மத பிரச்சனையாலையும் ஜாதி பிரச்சனையாலையும் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் உருவாக்கப்படுறது, அந்த சம்மந்தப்பட்டவர்கள் யாரும் அந்த மனநிலையில இல்லை அப்படிங்கிறத இது சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொன்று கூடுதல் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த சிறைங்கிற திரைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கும்போதே கடைசியாக எனக்கு ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருந்தது அந்த கிளைமேக்ஸில். என்னன்னா, எப்போதுமே ஜாதி மறுப்பும் சரி, இல்லை மதத்தை சார்ந்த விஷயத்துக்கும் சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜோடிகள் வந்து கடைசி வரைக்கும் இணைய விடாமையே பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 99-98% படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதியும் மாறுபட்ட ஜாதியும் மாறுபட்ட மதத்தினரும் சேரவே விட மாட்டாங்க. கடைசியில் அது வந்து ஒன்று ஒரு ஜெயிலுக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் கொண்டு வந்துருவாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு தகர்த்து சரியான ஒரு திரைப்படமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது வன்முறை, இன்னைக்கு தனிநபர் வன்முறை வந்து அதிகமாயிட்டு இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையில வன்முறையை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள், தவறான சமூக சீரழிவை, குடும்ப சீரழிவுகளை கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை சமூக வலைதளத்துல இன்னைக்கு மேலோங்கி இருக்கிறதுக்கு திரைப்படங்களும் ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அங்கம் சொல்றதை விட முக்கியமாக அதுதான் வந்து வழிவகுக்குது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்ததுல திருந்தணும்னு சொல்லி நினைக்கிறவங்க குடும்பத்துக்காக திருந்தணும், பிள்ளைகளுக்காக, மனைவிக்காக, அம்மாவுக்காக, தங்கைக்காக, சமூகத்துக்காக என்ன நான் மறுபடியும் மாத்திக்கணும்னு நினைக்கும் போது கூட இந்த சட்டம் என்பது அது காவல்துறையாக இருக்கட்டும், அவங்க என்னன்னா தனக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க. இந்த டார்கெட்ல இத்தனை பேரை வந்து பிடிக்கணும் இந்த மாசத்துல அப்படின்னு அவங்களுக்கு டார்கெட் கொடுக்கும்போது உண்மையாகவே திருந்தணும்னு நினைக்கக்கூடியவனை கூட குற்றவாளியாக மாற்றுது அப்படிங்கிறத நாங்கள் அந்த சிறைவாசம் இருக்கும் பொழுது நாங்கள் அதை வந்து உணர முடிஞ்சுது. இதை வந்து இந்த சூழ்நிலையில தமிழக அரசாங்கத்துக்கு, ஏன்னா பல மாநிலங்கள்ல வந்து நம்ம இதை சொல்லக்கூட முடியாது, வேண்டுகோளாக கூட வைக்க முடியாது. ஆனா தமிழக அரசாங்கத்திற்கு இதை இந்த மூலமாக ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த மாதிரி டார்கெட் வைக்கிறத முதல்ல நிறுத்துங்க அப்படிங்கிறது தான். அங்க இருக்கக்கூடிய சிறை கைதிகள் சிலர் வந்து யாருமே ஜாமீன் எடுக்க முடியாம குற்றவாளிகளே இல்லாம குற்றம் சாட்டப்பட்டவர்களாம் கூட இன்னைக்கு வந்து குற்றவாளிகளாக பல வருடங்கள், 10 வருடம் 15 வருடங்கள் எல்லாம் உள்ள ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்காக இது வந்து ஒரு சிறந்த திரைப்படம்.
காதலர்கள் சேர்ந்தாங்களா சேரலையா, அவங்க என்ன கஷ்டத்தை அனுபவிச்சாங்க, அதெல்லாம் விட மக்கள் மனதில் தங்கி இருக்கிறது அப்துல் ரஃபூக் தான். ஒரு பேர் என்னெல்லாம் செய்ய முடியும் இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு படம் வந்திருப்பது ரொம்ப ஒரு சரியான படம். ஏன்னா இஸ்லாமிய மக்களுக்கு வந்து இந்தியாவே ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக தான் இன்னைக்கு இருக்குது. அவங்க எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு இன்னைக்கு வீடு கிடைக்கிறதுல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு சூழல். படத்தினுடைய நாயகன் அப்படின்னு சொல்லாமான்னு தெரியல, ஏன்னா அப்துல் ரஃபூக் தான் நாயகனாக கூட இருக்கிறாரு, கதையின் நாயகனாக அவர் தான் இருக்கிறாரு. விக்ரம் பிரபு வந்து ஒரு இறை மறுப்பாளர் அப்படின்றத ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல அவங்க அம்மா வந்து ஆரத்தி கொடுக்குறாங்க, அந்த விபூதியை மறுப்பதன் மூலமாகவும் திருப்பி ஒரு அப்படி அதெல்லாம் அந்த மாதிரி நுணுக்கமா மிக அழகாக நுணுக்கமாக இந்த கதையை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துக்கு மிக மிக ஒரு தேவையான ஒரு படம். எல்லாத்தையும் பேசுது. அது காவல்துறையினுடைய சரித்தவர்களை பேசுது, நீதித்துறையுடைய சரித்தவர்களை பேசுது, சமூகத்தினுடைய சரித்தவர்களை பேசுது, குடி ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வந்து மோசமாக்குது அப்படின்னு வந்து பேசுது.